உன்னை நினைக்க நினைக்கதான் உன் மீது வைத்துள்ள என் காதல் எவ்வளவு சுகமானது என்று புரிகிறது. என் ஆயுள் முழுவதும் உன் அன்பு நீடிக்க வேண்டும். இல்லையேல் உன் அன்பு உள்ளவரை என் ஆயுள் நீடித்தாலே போதும். நீயே கேட்டாலும் விட்டு கொடுப்பதாய் இல்லை. உன் மீதான என் காதலை வாழ்க்கை சுமையாக இருக்கும்போது உன் நினைவுகளை நினைத்து கொண்டால் மட்டுமே போதும், சுமைகள் கூட சுகமாக மாறிவிடும். அன்பே, உன்னை காண துடிக்கும் என் கண்களும் உன்னை நினைக்க துடிக்கும் என் இதயமும் எப்போதும் உனக்காக காத்திருக்கும் என்பதை மறந்து விடாதே. முதல் காதலை அடைய நினைக்கும் போது நமக்கு எந்த தகுதிகளும் இருப்பதில்லை. ஆனால் எல்லா தகுதிகளும் கிடைக்கும் போது முதல் காதல் இருப்பதில்லை. காற்று என் மீது கோபப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? காற்று சொன்னது, சுவாசிப்பது என்னை நேசிப்பது உன் காதலையா என்று.